பேரன்பு கொண்ட சொந்தங்கள் யாவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் என்ன விழிப்புணர்வு செய்தி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏற்கனவே அரைச்ச மாவை தான் திரும்ப அரைக்க போகிறோம். பழைய உறவுகளுக்கு நம்முடைய சேனல் பற்றி எல்லாமே தெரியும். ஒரு திட்டத்தை குறித்து நம்ம பல முறை பேச வேண்டியிருக்கு. ஏன்னா ஒவ்வொரு திட்டத்தையும் வந்து வெளியிடும்போது ஒரு திட்டத்தை குறித்து பல செய்திகள் வெளியிடப்படுகிறது. ஆக ஒவ்வொரு முறையும் பார்த்திங்கன்னா ஒரு திட்டத்தை பற்றி பேசும்போது அதில் ஏதாவது ஒரு புதிய செய்திகள் கண்டிப்பாக இருக்கும். அதுபோல் தான் நம்ம ஒவ்வொரு வீடியோ பேசும்போது ஒரே மாதிரி இருக்கும், ஆனால் புதிய புதிய செய்திகள் வந்து அதில் உள்ளடக்கியிருக்கும். குறிப்பாக நம்ம சேனலை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா சட்டம், அரசு திட்டம் இதை பற்றி பேசும்போது நிறைய பேருக்கு இந்த வீடியோ உட்காந்து பார்க்குறதுக்கே போர் அடிக்கும். ஆனால் போர் அடித்தாலும் அதில் அர்த்தம் நிறைய இருக்கும். ஸோ உறவுகள் வந்து நீங்கள் ஃபஸ்ட்டு பார்க்கணுங்கிறத நான் உங்களுக்கு சொல்லிக்க விரும்புகிறேன். இன்றைக்கி எதை குறித்து நம்ம பேச போகிறோம் அப்படின்னா, ஏற்கனவே அரைச்ச மாவை குறித்து தான் நம்ம பேச போகிறோம். அரைச்ச மாவு என்ன அப்படின்னா, மே மாதம் வந்து நம்ம சென்னையில் இருக்கிற ஊர வளர்ச்சித்துறைக்கு பனகல் பார்க்க நம்ம ஆர்டிஐ பதிவு பண்ணியிருந்தோம். எது தொடர்பாக பார்த்தீங்கன்னா, இந்த தெருநாய்கள் வந்து அதிகமாகிடுச்சு, வீட்டில் வளர்க்கக்கூடிய நாய்களுக்கும் ஒழுங்காக உரிமை வாங்குறாங்கல்ல. ஸோ வந்து மக்களுக்கு ரொம்ப பாதிப்பாகுது. தெருவில் போகக்கூடிய நிறைய பேர் வந்து அது கடிச்சிருது, குழந்தைகளை கடிச்சிருது, இப்படி ஏகப்பட்ட பிரச்சனைகள் வந்து நடந்துகிட்ருக்கு. ஆகவே வந்து பார்த்திங்கன்னா புதுசாக நீங்கள் சட்டம் போட வேணாம், ஏற்கனவே இருக்க இந்த அரசாணையை வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணுங்கன்னு சொல்லி நம்ம வந்து அது தொடர்பாக இந்த அரசாணை நடைமுறையில் தான் இருக்கா அப்படின்னு ஒரு ஏழு கேள்விகளை உருவாக்கி நம்ம வந்து ஆர்டிஐ பதிவு பண்ணியிருந்தோம். பனகல் பார்க்குறது என்ன பண்ணியிருந்தாங்கன்னா, எல்லா மாவட்டங்களுக்கும் நம்ம ஆர்டிஐ ஃபார்வர்ட் பண்ணியிருந்தாங்க. மாவட்ட ஊரக வளர்ச்சித்துறை என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா, அவங்க கட்டுப்பாட்டில் இருக்க ஊராட்சி ஒன்றியங்களுக்கு ஃபார்வர்ட் பண்ணியிருந்தாங்க. கிட்டத்தட்ட ஒரு முந்நூற்றி எண்பத்தி அஞ்சு ஊராட்சி ஒன்றியங்கள் இருக்குது தமிழ்நாட்டில். இது வரைக்கும் நூற்றி முப்பது ஊராட்சி ஒன்றியங்கள் பதில் தந்திருக்காங்க. அந்த நூற்றி முப்பது ஊராட்சி ஒன்றியங்கள் பதில் தந்ததை நான் என்ன சொல்லியிருந்தேன் அப்படின்னா, உறவுகள் நீங்கள் ஒரு விஷயத்தை பண்ண முன் வரணும். இந்த ஒரு விஷயத்தை நான் மட்டும் பண்ண முடியாது, நீங்கள் எல்லாருமா சேர்ந்து தான் நம்ம வந்து பண்ணணும். ஆகவே எனக்கு ஒத்துழைப்பு கொடுங்கன்னு சொல்லி நம்ம ஒரு வீடியோ பதிவு பண்ணியிருந்தோம். ஸோ அதில் வந்து நூற்றி பதினேழு ஊராட்சி ஒன்றியங்களோட பேர் பட்டியல் நான் வாசிச்சிருந்தேன். அந்த வீடியோட லிங்க் வந்து இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். ஏன்னா ஃபஸ்ட்லேருந்து நம்ம மறுபடியும் வாசிக்க வேண்டாம். அந்த வீடியோ வந்து பார்த்தீங்க அப்படின்னா நூற்றி பதினேழு ஊராட்சி ஒன்றியத்தோட பேரை வந்து ஃபஸ்ட்டே நான் அந்த வீடியோ ஸ்டார்டிங்லேயே வந்து நான் சொல்லியிருப்பேன். ஸோ அந்த பேர் பட்டியலை ஏன் வாச்சேன், அதை வச்சு நம்ம என்ன செய்யணும் அப்படிங்கிறதையும் அந்த வீடியோவில் வந்து நான் விளக்கமாக சொல்லிட்டேன். ஸோ நான் திரும்ப வந்து நான் அதை பேசும்போது அது அரைச்சமாக தான் இருக்கும். ஸோ அதனால் ஃபஸ்ட்டு அந்த லிங்க் அந்த வீடியோக்கள் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். உறவுகள் வந்து போய் அந்த வீடியோ முதல்ல பார்த்துட்டு வாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு பதிமூணு ஊராட்சி ஒன்றியங்கள் அதுக்கு பிற்பாடு பதில் தந்திருக்காங்க. நூற்றி பதினேழுக்கு அப்புறம் இப்போ ஒரு பதிமூணு தந்திருக்காங்க. நூற்றி முப்பது ஊராட்சி ஒன்றியம் இதுவரைக்கும் பதில் தந்திருக்காங்க. இந்த பதில்களை உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்களும் என்னோட சேர்ந்து ஒரு முன்னெடுப்பை நீங்கள் எடுக்கணும் அப்படின்னா நீங்கள் மெயில் பண்ணுங்க அப்படின்னு நம்ம அந்த வீடியோவில் சொல்லியிருந்தோம். கிட்டத்தட்ட நாற்பதுக்கும் மேற்பட்ட உறவுகள் நீங்கள் மெயில் பண்ணியிருக்கீங்க. உங்கள் எல்லாருக்கும் வந்து உங்கள் ஊராட்சி ஒன்றியம் தந்த தகவலையோ அல்லது உங்கள் மாவட்ட ஊ ஊரக வளர்ச்சித்துறை தந்த தகவலையோ நம்ம என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னா உங்களுக்கு மெயில் பண்ணியிருக்கோம்.
இதற்காக நம்ம வந்து சிரமப்பட்டு எடுத்து ரெஃபர் பண்ணி ஒவ்வொன்றையும் ஸ்கேன் பண்ணி ஒவ்வொருத்தருக்காக நம்ம மெயில் அனுப்பணும். ஸோ அப்படி நிறைய பேர் பெற்றுக்கொண்டிருக்கீங்க அப்படின்னு நான் நம்புகிறேன். கண்டிப்பாக அதை வச்சு நீங்கள் வந்து உங்கள் ஏரியாவில் நீங்கள் மறுபடியும் ஒரு விழிப்புணர்வு கொண்டு போங்க. உங்கள் ஊராட்சி ஒன்றியங்களில் அந்த அரசாணை அமல்படுத்த சொல்லி நாய்களுக்கு உரிமை பெறவும் நாய்களை வந்து கட்டுப்படுத்துவதற்கான முயற்சிகளை நீங்கள் இறங்கு. நம்ம இந்த முன்னெடுப்பை வந்து நம்ம எடுத்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இப்போ பல இடங்களில் இது சம்மந்தமான வந்து வீரியம் வந்திருக்கு. அதாவது இந்த முயற்சி அப்படின்னு சொல்லலாம். ஏற்கனவே பார்த்திங்கன்னா திருப்பூர் மாவட்டத்தில் க கம்யூனிஸ்ட் சார்பாக ஒரு போராட்டம் நடத்தும்போது அதில் என்ன சொல்லிட்டாங்கன்னா, நீங்கள் மாநகராட்சி சார்பாக வந்து கட்டுப்படுத்தலை அப்படின்னா நான் நாங்கள் நாய்களை பிடிச்சி என்ன செஞ்சிருவோம், கொண்டு வந்து நாங்கள் உள்ளே விட்டுருவோம், அலுவலகத்துக்குள்ளே கொண்டாந்து விட்டுருவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதுக்காக முன்னெடுப்பை எடுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சிவகங்கை மாவட்ட கலெக்டர் வந்து ஒரு உத்தரவு போட்டார். என்ன உத்தரவு போட்டார்னா, உள்ளாட்சி அமைப்புகளில் நாய்களுக்கு கட்டாயம் உரிமம் பெற்றே ஆகணும் அப்படின்னு போட்டார். அதுக்கப்புறம் இன்றைக்கி ரீசெண்டாக செய்தி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சென்னையில் வந்து ஒரு புள்ளி விவரத்தோட ஒரு செய்தி எடுத்து வெளியிட்டிருக்காங்க. என்னென்னா, இந்த வருடத்தில் நாய் கடிச்சு செத்தவங்க பதினெட்டு பேர், மொத்தம் நாய் கடிக்கப்பட்டவங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நாலு லட்சத்தி நாற்பத்தி ஓராயிரம் பேர் அப்படின்னு சொல்லி அந்த செய்தியில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு இந்த சுகாதாரத்துறை அலுவலகத்துலையும் இந்த நாய்கடிக்கான மருந்துகளை வந்து நீங்கள் தயார் நிலையில் எப்போதுமே வச்சுக்கணும் அப்படிங்கிற அறிவிப்பை பாஸ் பண்ணியிருக்காங்க. இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திருச்சியில் மா திருச்சி மாநகராட்சி ஒரு முக்கியமான அறிவிப்பை கொடுத்தாங்க. என்னென்னா, நாய்களை வளர்ப்பதற்கு கட்டாயம் உரிமம் பெற்றே ஆக வேண்டுங்கிற அறிவிப்பை வெளியிட்டுட்டாங்க. அதுபோக பார்த்தீங்கன்னா பழனி பகுதியில் ஒரு அமைப்பு என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, இந்த நாய்களுக்கு உரிமம் பெறணும், இல்லாட்டி நாய்களை கட்டுப்படுத்தணும்னு சொல்லிட்டு அவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா ஒரு முன்னெடுப்பு எடுத்து புகார் கொடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க. இப்போ நம்ம ஆர்டிஐ மெயின் பண்ணி தமிழகம் முழுவதும் நம்மை போன்ற எண்ணற்ற சமூக ஆர்வலர்கள் நீங்கள் வந்து முன்னெடுத்து இந்த தகவலை வந்து கடத்தும் பட்சத்தில் இன்னும் இது தீவிரமாகி கவர்மெண்டோட கவனத்துக்கு போய் கண்டிப்பாக இந்த நாய்களை கட்டுப்படுத்துவதற்கு, நாய்களுக்கு உரிமம் வழங்குவதற்கு நிச்சயமாக அந்த நடைமுறை இம்ப்ளிமெண்ட் ஆயிரும். ஸோ இது நம்ம எல்லாரும் கூட்டு முயற்சியாக சேர்ந்து இதை பண்ணும் பட்சத்தில் தான் கண்டிப்பாக அது சக்ஸஸ் ஆகும். அதை என்ன பண்ணணுங்கிறத நான் ஏற்கனவே அந்த வீடியோவில் நான் பேசிட்டேன். அந்த வீடியோ நீங்கள் முதல்ல பாருங்கள். இப்போ அந்த நூற்றி பதினேழு ஊராட்சி ஒன்றியம் நம்ம ஏற்கனவே பேர் வாச்சிட்டோம். அந்த பேர் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னாலும் அந்த வீடியோ பாருங்கள். இப்போ நம்ம அந்த பதிமூணு ஊராட்சி ஒன்றியத்தோட பேரை வந்து நம்ம வாச்சிடலாம். இப்போ நம்ம நூற்றி பதினேழு அருப்புக்கோட்டையோடு நம்ம வந்து சொல்லி முடிச்சிருந்தோம். இப்போ நூற்றி பதினெட்டு பார்த்திங்கன்னா சேதுபா சமுத்திரம், நூற்றி பத்தொம்போது மணிகண்டம், நூற்றி இருபது சின்னமனூர், நூற்றி இருபத்தி ஒன்று ஒட்டப்பிடாரம், நூற்றி இருபத்தி ரெண்டு சேரன் மகாதேவி, நூற்றி இருபத்தி மூணு நாகப்பட்டினம், நூற்றி இருபத்தி நாலு திருவோணம், நூற்றி இருபத்தஞ்சு கம்பம், நூற்றி இருபத்தாறு கிணத்துக்கடவு, நூற்றி இருபத்தேழு தேனி, நூற்றி இருபத்தெட்டு அரியலூர், நூற்றி இருபத்தொம்போது ராணிப்பேட்டை, நூற்றி முப்பது கந்தளி. ஸோ இந்த ஊராட்சி ஒன்றிய உறவுகளாக நீங்கள் இருப்பீங்கன்னா இந்த திரையில் ஒரு மெயில் ஐடி கொடுக்குறேன். இந்த மெயில் ஐடிக்கு நீங்கள் வந்து மெயில் பண்ணும் பட்சத்தில் உங்கள் ஊராட்சி ஒன்றியங்கள் கொடுத்த பதிலை நான் உங்களுக்கு அனுப்பி வைக்கிறேன். நிறைய ஊராட்சி ஒன்றியங்கள் வேண்டுமென்றே நிராகரிப்பதற்காக பதில் பதில் கொடுத்துருக்காங்க. நீங்கள் இந்த ஆர்டிஐ மெயின் பண்ணி நீங்கள் மறுபடியும் ஒரு ஆர்டிஐ போட்டு அதை சரி பண்ணி, இல்லை அப்படின்னா உங்கள் மாவட்ட ஆட்சியருக்கோ உங்கள் ஊரக வளர்ச்சித்துறை அலுவலகத்துக்கோ இல்லை உங்கள் பிடிஓக்கோ அல்லது பார்த்தீங்கன்னா நம்ம சிஎம் செல்லுக்கோ எதுக்கோ நீங்கள் என்ன செய்யணும்னா நீங்கள் புகாரை பதிவு பண்ணி நாய்களுக்கு உரிமம் பெறவும் அந்த அரசாணையை அமல்படுத்த சொல்லி நம்ம வந்து வலியுறுத்தணும், அவ்வளோதான். ஸோ இதை தான் நம்ம செய்யணும். ஸோ இந்த மெயில் அனுப்புனா கிட்டத்தட்ட முப்பத்தி அஞ்சு பேர் பட்டியலை நான் வாட்சலாம் நினைக்கிறேன்.
ஏன்னா கண்டிப்பாக நம்ம சொன்னதை கேட்டு வந்து அவங்க மெயில் பண்ணியிருக்கும் போது கண்டிப்பாக நம்ம அவங்களோட பேர் பட்டியலை வாசிக்கணும். கிட்டத்தட்ட ஒரு முப்பத்தி அஞ்சு பேர் வரைக்கும் நான் இது வரைக்கும் வந்து வந்திருக்காங்க. அவங்களோட பேர் சொல்லிடுறேன். செந்தில் இளையாங்குடி, இளையாங்குடி இன்னும் பதில் தராதனால நம்ம செந்தில் அவர்களுக்கு அனுப்ப முடியல. அதே மாதிரி ஜெயபிரகாஷ் கொங்கனாபுரம் அவருக்கு அனுப்பியாச்சு. எம்சி மகேந்திரன் மொடக்குறிச்சி அவருக்கு அனுப்பியாச்சு. முகமது கலீத் மணப்பாறை, மணப்பாறை இன்னும் பதில் தரல, அதனால் வந்து மணப்பாறை சம்மந்தமாக தகவலுக்கு அனுப்ப முடியலை. கேவி கதிர்வேல் கோவிச்செட்டிப்பாளையம் இவங்களும் பதில் தரல, அதனால் சகோதரருக்கு அனுப்ப முடியல. முருகன் கீழ்பெண்ணத்தூர், ஸோ அந்த கீழ்பெண்ணத்தூர் ஊராட்சி ஒன்றியமும் பதில் தரலை. ஆனந்தம் போடிநாயக்கனூர் இப்போ பதில் கொடுத்துருக்காங்க, அனுப்பியாச்சு. அழகர் மணப்பாறை, மணப்பாறை பதில் தரலை, அதனால் சகோதரருக்கு அனுப்ப முடியலை. ஸோ அவங்களுக்கு அந்த மாவட்ட ஊர வளர்ச்சித்துறை கொடுத்த அந்த பதிலை வந்து அனுப்பியிருக்கேன். ஸோ அதை மெயின் பண்ணி அவங்க ஆர்டிஐ பதிவு பண்ணிக்கிறீங்க அப்படிங்கிறதையும் நான் சொல்லிக்க விரும்புகிறேன். எட்டு பார்த்தீங்கன்னா ஏகே சுரேஷ் கொள்ளிடம், கொள்ளிடம் ஊராட்சி ஒன்றியமும் பதில் தரலை. செல்வா சாத்தான்குளம், ஸோ இவங்க பதில் தந்திருக்காங்க, நம்ம அதை அனுப்பிட்டோம். அதே மாதிரி செல்வா கும்மிடிப்பூண்டி, ஸோ அந்த பதில் கொடுத்துருக்காங்க, செல்வாவுக்கு அனுப்பியாச்சு. சுரேஷ்குமார் சித்தாமூர், ஸோ இது இவங்க வந்து பதில் தரலை, கண்டிப்பாக நம்ம பதில் தந்தோன்னு அனுப்புவோம். வேல்முருகன் ஆரணி, ஆரணி ஊராட்சி ஒன்றியம் பதில் தரலை. தமிழ்நாடு தாரமங்கலம், தமிழ்நாடு அப்படிங்கிற அந்த மெயிலேருந்து வந்துருந்துச்சு. தாரமங்கலம், ஆ தாரமங்கலம் வந்து அனுப்பியாச்சு. ராஜேந்திரன் ஆலங்குடி, ஆலங்குடி சார் பதில் தரலை, அதனால் ராஜேந்திரன் அவர்களுக்கு அனுப்ப முடியல. சங்கீதா சீனிவாசன் வாலாஜாபாத் அப்படிங்கிற ஊராட்சி ஒன்றியத்திலிருந்து பதில் கேட்டிருக்காங்க, வர அவங்களுக்கு அனுப்ப முடியல. செல்வா எக்ஸ்பிரஸ் தலைவாசல் அவங்களுக்கு அனுப்பியாச்சு. நந்தகுமார் கிருஷ்ணகிரி அவங்களுக்கு அனுப்பியாச்சு. சங்கீதா குடியாத்தம் அவங்களுக்கு அனுப்பியாச்சு. ராம்ராஜ் அம்மாப்பேட்டை அவங்களுக்கு அனுப்பியாச்சு. ராஜா எடப்பாடி அவங்களுக்கு அனுப்பியாச்சு. வெற்றிவேல் திருமங்கலம் அவங்களுக்கு அனுப்பியாச்சு. யூஎம்ஆர் பெருமாள் தொண்டாமுத்தூர் அவங்களுக்கு அனுப்பியாச்சு. கே கே ரமேஷ் ஆலந்தூர் அவருக்கு அனுப்பியாச்சு. விஜயா விஜி மயிலம் அவங்களுக்கு அனுப்பியாச்சு. பிரான்சிஸ் செட்டி முகையூர் இவங்களுக்கு அனுப்பியாச்சு. அன்பு செல்வன் மரக்காணம் அவங்களுக்கும் அனுப்பியாச்சு. நரசிம்மன் பரமத்தி அவங்களுக்கும் அனுப்பியாச்சு. சோலைமலை திருமங்கலம் அவங்களுக்கும் அனுப்பியாச்சு. ரஞ்சித் பெரியசாமி ஈரோடு அவங்களுக்கும் அனுப்பியாச்சு. ரேஷ்கன் எல்எல்பி அம்மாப்பேட்டை அவங்களுக்கும் அனுப்பியாச்சு. யுவராஜ் ராமசாமி சங்ககிரி அவங்களுக்கும் அனுப்பியாச்சு. செந்தமிழ் அறந்தாங்கி அவங்களுக்கும் அனுப்பியாச்சு. செல்லம் குமார் முத்தாளம் பாறை, ஸோ அவங்க இன்னும் பதில் தரலை, அவங்களுக்கு இன்னும் அனுப்பலை. தேனி மாவட்டத்தோட தகவல் அனுப்பியிருக்கேன்னு நினைக்கிறேன். முப்பத்தி நாலு லோகநாதன் பழனிசாமி வெண்ணெய்மலை அவங்களுக்கு அனுப்பியாச்சு. முப்பத்தி அஞ்சு கண்ணன் நீடாமங்கலம், ஸோ இவங்களுக்கு வந்து பதில் தரல, நீடாமங்கலம் பதில் தரல, அதனால் அனுப்பலை. ஸோ இவங்களுக்கெல்லாம் அந்த மாவட்ட ஊர வளர்ச்சித்துறை தந்த பதிலை வந்து அனுப்பியிருப்பேன் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ அனு அனுப்பலை அப்படின்னா நீங்கள் மறுபடியும் வந்து ஞாபகப்படுத்துவீங்கன்னா நிச்சயமாக உங்களுக்கு இந்த மாவட்டம் தந்த பதிலை நான் அனுப்பிடுவேன் அப்படிங்கிறத சொல்லிக்க விரும்புகிறேன். ஸோ இந்த முன்னெடுப்பை நம்ம எல்லாரும் சேர்ந்து எடுத்தால் மட்டுமே இங்கு மாபெரும் ஒரு மிக மிகப்பெரிய வெற்றியை நம்ம வந்து கண்டடைய முடியும். ஏன்னா நீங்கள் பாருங்கள், செய்திகளில் பாருங்கள், எவ்வளோ ஒரு நாளைக்கு பிரச்சனையாக இருக்குது அப்படின்னு. நம்ம நாய்களை கொல்லணுமோ நாய்களை ஒழிக்கணுமோ அது நல்ல நம்ம நோக்கம். ஸோ அந்த சட்டத்தின் அடிப்படையில் கட்டுப்படுத்தி அதை சரியாக வளர்க்கணும் அப்படிங்கிறத நம்ம நினைக்கிறோம். ரோட்டில் ஒரு பையன் நடந்து போயிட்டுருக்காப்புல, அவன் பையனோட காலை கடிச்சது, அவன் உதற உதற வரணும், கடைசியில் செருப்பு எடுத்துகிட்டு போயிடுது. ஸோ இப்போ ரீசெண்டாக நேற்று முன்தினம் நடந்த ஒரு சம்பவம், ஒரு பெரியவர் நடந்து வந்துட்டு இருக்காரு, அவர் வாட்டு நடந்து வந்துட்டு இருக்காரு, தெருவில் நடக்கணும் ஓடி வந்து அவர் காலை கடிச்சு இழுத்துருது. ஸோ இப்படி பார்த்தீங்கன்னா நிறைய இடையூறுகளை இந்த நாய்கள் ஏற்படுத்துகிறது. ஸோ ஆகவே அதை சரியாக கட்டுப்படுத்தி அந்த அரசாணையின்படி செயல்முறைப்படுத்தினாங்கன்னா சந்தோஷம். அதைத்தான் நம்ம வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ண சொல்லி நம்ம வந்து கட்டாயப்படுத்துகிறோம். ஆகவே இந்த வீடியோ உங்களுக்கு எல்லாம் யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்குன்னு நினைக்கிறேன். இந்த அரசாணை இரநூத்தி ரெண்டு உங்களுக்கு வேணும் அப்படின்னா இந்த வீடியோக்கள் டிஸ்கிரிப்ஷனில் பிடிஎஃபாக கொடுத்துருக்கேன், உறவுகள் எடுத்து பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மீண்டும் நல்ல தகவலோடு உங்களை வேறு வீடியோ சந்திக்கிறேன். பாய் பாய்.